சிவப்பு காராமணி ஒரு முக்கியமான இந்திய உணவு அப்படின்னே சொல்லலாம். இது வடநாட்டில் ராஜ்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு காராமணியில் அதிக அளவில் புரதம், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. நம்முடைய உடலில் உண்டாக்கும் பல்வேறு நோய்களின் அபாயத்தை இந்த சிவப்பு காராமணி குறைக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படுற இரத்த சோகை, மூட்டு வலியை குறைக்குதுங்க. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சிவப்பு காராமணியை பெண்கள் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சிவப்பு காராமணியில் vitamin B, vitamin B twelve, vitamin E, vitamin K மற்றும் கால்சியம், தாமிரம், இரும்பு, magnesium, phosphorus, potassium, selenium, sodium, துத்தநாகம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இரத்த சோகைக்கு அருமருந்தா இந்த சிவப்பு காராமணி இருக்குது. ராஜ்மா இரும்பு சத்துக்கான ஒரு நல்ல மூலக்கூறு அப்படின்னே சொல்லலாம். இது உடல் வலிமையும் சக்தியையும் அதிகரிக்க உதவி செய்யுது. இரத்த சோகை இருக்கிறவங்க ராஜ்மாவை அதிக அளவில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது இரத்த சோகையை நீக்கி உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவி செய்யுதுங்க. இதனால உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது. இதனால பெண்கள் மிகவும் அவசியமாக உண்ண வேண்டிய பொருள் அப்படின்னா இந்த ராஜ்மா அப்படின்னே சொல்லலாம். இப்போதைக்கு இருக்க சூழ்நிலையில் எலும்புகள் பலவீனம் அடைகிறது ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது. உங்களுடைய உடலில் கால்சியத்தின் அளவை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ராஜ்மாவை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். இது எலும்புகளின் ஆரோக்கியத்தை காத்து நமக்கு எலும்புக்கு சரியான பலத்தை கொடுக்குது. இந்த ராஜ்மாவில் அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்குது. அதனால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி செய்யுது. இதனால் தேவையற்ற நமக்கு நோய் கிருமிகள் தாக்கப்படுறதுலேருந்து நாம் பாதுகாத்துக்கலாம். ராஜ்மா மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்குது மற்றும் மூளை தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்குதுங்க. பெரியவங்களுக்கெல்லாம் மிகவும் பொதுவாக காணப்படும் அல்சைமர் அப்படின்னு சொல்லக்கூடிய மறதிக்கான நோயிலிருந்து சிவப்பு காராமணி நமக்கு தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த நோய்கள் வர்றதுக்கான காரணங்கள், பிரச்சனைகள் குறைக்கப்படுது. புற்றுநோயை தடுக்க உதவி செய்யுது. இது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதுனால புற்றுநோய் செல்கள் மற்றும் கட்டிகளின் வளர்ச்சியை தடுக்க உதவி செய்யுதுங்க இந்த சிவப்பு காராமணி. அது மட்டும் இல்லை, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிவப்பு காராமணி ரொம்பவே நல்லது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க உதவி செய்யுது. கெட்ட கொழுப்பை குறைக்க உதவி செய்யுது இந்த ராஜ்மா. ராஜ்மா உடலில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்குதுங்க. இதனால் இதய நோய்களின் அபாயத்தை நீக்குது. உடலில் சேரக்கூடிய கொழுப்பின் அளவை குறைக்கிறது மூலமாக உடல் எடையை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
அதே மாதிரி இந்த சிவப்பு காராமணியை அதிகமாக சாப்பிடும் பொழுது சில பக்க விளைவுகளும் வருது. இதை அதிகமாக எடுத்துக்கிறது மூலமாக உடலில் அதிக அளவு நார்ச்சத்து சேருது. இது காரணமாக வயிற்று வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வாரத்திற்கு ஒன்று அல்லது ரெண்டு தடவை இதை பயன்படுத்துறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.